Sarathivel'n Universe சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் வீட்டு விலங்குகளில் மிகவும் பயன் தரும் விலங்கு பசுமாட்டை பற்றி பார்க்கலாம். பசுமாடு பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு. மாடு ஆங்கில மொழி கைட்டல் அல்லது பசு மாட்டின் பெண்ணினத்திற்கு வழங்கும் பொதுவான பெயர் போஸ்தோருஸ் பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு. பசுக்கள் குறைந்தபட்சமாக 15 ஆண்டுகள் முதல் 20 ஆண்டுகள் வரை உயிர் வாழுகின்றன. மாடுகள் பொதுவாக மூன்று பாரிய பிரிவுகளாக காணப்படுகின்றன. அவற்றில் ஒரு வகையானது போஸ் டாரஸ் போஸ் தோருஸ் என்பதாகும். இது ஒரு வகை ஐரோப்பிய இன எருதாகும். ஆபிரிக்க மற்றும் ஆசிய மாடுகளுக்கு ஒத்தது. இரண்டாவது வகை மாடானது போஸ் இண்டிகஸ் எனும் விஞ்ஞானப் பெயரைக் கொண்ட காங்கேயம் காளை, ஆங்கிலத்தில் ஜேபு என்பதாகும். மூன்றாவது வகை மாடானது ஒரோக்ஸ் என்பதாகும். இவ்வகை மாடுகள் உலகில் இருந்து அழிந்துவிட்ட ஓர் இனமாகும். பசுமாடு வைக்கோல், புல், புண்ணாக்கு போன்றவற்றை உண்ணுகிறது. ஒரு நாளில் 6 முதல் 7 மணி நேரம் இரை உண்ணவும், 7 முதல் 8 மணி நேரம் அதனை அசை போடவும் செய்கிறது. கழனி நீரை விரும்பிக் குடிக்கிறது. பசுமாடு கன்று போட்டு பால் தரும் இனத்தைச் சேர்ந்தது. பசுக்கள் நீண்ட நாட்களுக்கு பால் கொடுக்கும் திறன் உடையவை. திடமான உடலமைப்பும் வலிமையான கால்களும் கொண்டவை. பசுவினுடைய பால் பல சத்துக்கள் நிறைந்ததுள்ள காரணத்தினால் மனிதன் அதனை ஒரு முக்கிய உணவாகக் கொண்டுள்ளான். பிறந்த குழந்தை முதல் முதியவர் வரை எல்லோருக்கும் ஏற்ற ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த திரவ உணவாகும். பசுமாடு அதனுடைய வாழ்நாளில் 2 லட்சம் முதல் 4 லட்சம் வரை பால் கொடுக்கும் திறன் கொண்டது. தாயிடம் பால் அருந்த முடியாத குழந்தைகளுக்கு பசும் பால் உணவாகிறது. கூட்டமாக புல் மேயும்போது புவியின் காந்தப்புல திசையில் வடக்கு தெற்கு தன்னை ஒருங்குபடுத்திக் கொள்ளும் வித்தியாசமான ஆறாம் அறிவைக் கொண்ட விலங்காக நவீன ஆராய்ச்சியில் குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு பல உயிர்களைக் காப்பதினால்தான் பசுமாட்டை கோமாதா என்று அழைக்கிறோம். கோ என்றால் பசு, மாதா என்றால் அம்மா. மாடு என்பது பொதுவாக பசு மாடு, எருமை மாடு என இரண்டையும் குறிக்க தமிழில் பயன்படுத்தப்படும் சொற்களாகும். பசு என்பது மாட்டில் பெண்ணினத்தையும் எருது என்பது ஆணினத்தையும் குறிக்கும். இந்திய கலாச்சாரத்தில் பசு போற்றப்படும் ஒரு விலங்காக உள்ளது. மாட்டின் கொம்புகள் மற்றும் நிறம், வால் இதை வைத்து மிக எளிதாக கண்டுபிடிக்கலாம். பசுவின் சாணத்தைக் கொண்டு வீட்டின் தரையை மெழுகுவார்கள். பசுஞ்சாணமும் நல்ல கிருமி நாசினி ஆகும். பசுமாட்டின் சாணம், சிறுநீர் போன்றவற்றைக் கலந்து தயாரிக்கப்படும் பஞ்சகவியம் பயிர்களுக்கு சிறந்த உரமாக ஆகிறது. இந்தியா முழுவதும் குறிப்பிட்டுச் சொல்லக்கூடியதாக 26 வகை மாடினங்கள் காணப்படுகின்றன. கறவை மாடுகளில் சில இனங்களை வகைகளைப் பற்றி காணலாம். 1 சாஹிவால், 2 சிந்தி, 3 கிர், 4 உம்பளச்சேரி, 5 கரன் சுவிஸ் மாடுகள் நல்ல நீந்தும் திறனை பெற்றிருக்கின்றன. வெள்ளத்தில் நீர்நிலைகளில் சிக்கிய பசுக்கள் நீண்ட தூரம் நீந்தி பத்திரமாக கரை சேர்ந்த அனுபவங்கள் பல இடங்களில் பதிவாகியுள்ளன. மாடுகள் தினமும் 10 முதல் 12 மணி நேரத்தை தரையில் படுத்து கழிக்கின்றன. அப்போது அவை அசை போடவும் உறங்கவும் செய்கின்றன. சராசரியாக அவை 4 மணி நேரம் தூங்குகின.
பசுவின் பாலில் இருந்து தயிர், மோர், நெய், பன்னீர் போன்ற பல வணிக ரீதியான பொருட்களைப் பெறலாம். மேலும் பால் சார்ந்த பல வகையான ஸ்நாக்ஸ்களை தயாரித்து சந்தையில் விற்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக பால் இனிப்புகள், ஐஸ்கிரீம்கள், சாக்லேட்டுகள் என பாலை மதிப்பு கூட்டி விற்கப்படுகின்றன. சாரதிவேல் யூனிவர்ஸ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில பார்க்கலாம். நன்றி, வணக்கம் கூறுவது உங்கள் சாரதிவேல்.